வணக்கம். நேற்றைய தினம் திருச்செந்தூர் முருகன் கோயில்ல குடமுழுக்கு நடைபெற்றுச்சு. அதே நாள்ல காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் தொகுதி வல்லக்கோட்டை முருகன் கோயிலையும் குடமுழுக்கு நடைபெற்றுச்சு. அந்த குடமுழுக்கு நிகழ்வுல tamilnadu congress கமிட்டி தலைவரும் திருப்பெரும்புதூரோட சட்டமன்ற உறுப்பினருமான selvaperunthagai வழிபாடு செய்யறதுக்காக அந்த குடமுழுக்கு போயிருக்காரு. பொதுவா வந்து இந்த தலைவர் பெருமக்கள் யாராவது போனாங்கன்னா, ஒரு முக்கிய முக்கியஸ்தர்கள் சமூகத்துல வந்து அந்தஸ்து கொண்ட முக்கியஸ்தர்கள் போனாங்கன்னா அந்த கோயிலோட விமான பகுதிக்கு, அதாவது கலசத்துல தண்ணி ஊற்றுவாங்கல்ல, அந்த பகுதிக்கு கூட்டு போவாங்க. ஆனா இவர் வந்து அந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் selvaperunthagai. ஆனா இவர் வந்து அந்த விமான பகுதிக்கு போக முற்படுறப்ப உங்களை அனுமதிக்க முடியாது அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய அறநிலைத்துறை அதிகாரிகள் வந்து அனுமதி மறுத்திருக்காங்க. எதுக்காக மறுத்தாங்க அப்படின்னு பார்த்தா, முழுக்க முழுக்க காரணம் சாதி, சனாதனம், சமத்துவமின்மை, அதுதான் காரணம் தெரிய வருது. அதே கோயிலோட விமான பகுதிக்கு அதே சமயத்துல பாஜகவை சேர்ந்த தமிழிசை அம்மையார் தமிழிசையை வந்து அனுமதிச்சிருக்காங்க. ஆனா selvaperunthagai அனுமதிக்கல. இதுதான் பேசு பொருளா மாறி இருக்கு. இது குறித்து அப்பயே பேசின selvaperunthagai வந்து, இது ரெண்டாயிரம் ஆண்டு கால பிரச்சனை, இதை ஒரே இரவுல நம்மளால தீர்க்க முடியாது, என்னால முதலமைச்சருக்கும் அறநிலைத்துறை அமைச்சருக்கும் எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாதுங்கிறதுனால நான் ஒரு ஓரத்துல நின்று நான் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டேன். தமிழிசையை அனுமதிச்சாங்க, ஏன் என்ன அனுமதிக்கலைங்கிறது புரியல, அதிகாரிகள் அதிகாரிகளா இருந்தா அந்த பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லிட்டு கடந்தவர். ரெண்டாயிரம் ஆண்டுகால பிரச்சனை அப்படின்னு selvaperunthagai சொல்வதன் மூலமாக அப்போதே தெரியுது இது சாதிய காரணம் தான், சாதியினால தான் சாதினாலதான் selvaperunthagai வந்து அங்க அனுமதிக்கலைன்னு தெரிய வருது. இப்ப ரெண்டாயிரம் ஆண்டுகள பிரச்சனைனா ரெண்டாயிரம் ஆண்டுகளா வந்து அதிகாரத்துல இருந்து வேற வேற ஆட்கள். ஆனா இன்னைக்கு அதிகாரத்தில் இருப்பது திராவிட மாடல் அரசு, திமுக அரசு. அதுவும் சாதி ஒழிப்பு, சனாதன ஒழிப்பு என்றெல்லாம் பேசக்கூடிய திமுக அரசு. அந்த அரசுல ஒரு அறநிலைத்துறை அதிகாரிகள் வந்து செல்வ பெருந்தகைங்கிற கூட்டணி கட்சி தலைவரையே சாதிய பாகுபாட்டோடு நடத்துவாங்கன்னா என்ன ஆட்சி நடத்துறீங்க நீங்க? என்ன ஆட்சி நடத்துறீங்க? தமிழ்நாட்டுல வந்து congress ஆட்சி, காமராசர் ஆட்சி நிலவுது, தமிழ்நாட்டுல காமராசர் ஆட்சி நிலவுது அப்படின்னு இந்த ஆட்சிக்கு ஒத்து உதவக்கூடியவர் தான் selvaperunthagai. முதலமைச்சர் ஸ்டாலினோட நெருக்கமா இருக்கக்கூடியவர் தான். இன்னும் சொல்ல போனா திமுகவோட ஒரு கிளை பிரிவு போல காங்கிரஸை மாத்தினவர் தான் selvaperunthagai. செல்வாக்கு கொண்டவர், காங்கிரஸோட சட்டமன்ற கட்சி தலைவரோ ஒரு பொறுப்புல இருக்காரு, முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்காரு. அப்படிப்பட்டவரை கோயிலோட விமான பகுதிக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்னு அறநிலையத்துறை அதிகாரிகள் வந்து சண்டித்தனம் பண்றாங்க அப்படின்னா அந்த துணிவையும் அந்த திமிரையும் கொடுத்தது யார்? செல்வ பெருந்தகையோட அரசியல் நிலைப்பாட்டுல கருத்துக்கள்ல நமக்கு ஏற்பு இல்லை, நாம எதுக்குறோம், அபத்தம்ங்கிறோம். ஆனா செல்வ பெருந்தகையை சாதியத்தை அளவிடா கொண்டு அனுமதி மறுத்ததுங்கிறத ஒருபோதும் ஏற்க முடியாது. அது கடும் கண்டனத்துக்குரியது.
அப்ப இப்படிப்பட்ட சம்பவம் அரங்கேறி செல்வ பெருந்தகையே மனவேதனையோட சொல்றார், ரெண்டாயிரம் ஆண்டு கால பிரச்சனை அப்படின்னு. ரெண்டாயிரம் ஆண்டு கால பிரச்சனையில இந்த ரெண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு பிறகு ஒரு ரெண்டு அடி கூடவா முன்னகர்வு இருக்காது திமுகவோட ஆட்சி காலத்துல. இப்ப இந்த அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல அந்த கோயில் இருக்கு. அப்ப அந்த கோயிலோட விமான பகுதிக்கு selvaperunthagai அனுமதிக்கலன்னா யார் யார் அனுமதிக்கலையோ அந்த அறநிலையத்துறைகள் மீது, அதிகாரிகள் மீது முதல்ல துறை சார்ந்த நடவடிக்கை, அப்புறம் சட்டப்பூர்வமா இந்த சாதிய வன்கொடுமை சட்டம் அது போட்டு அவங்களை கைது பண்ணலாம். இது ஒரு முன்னுதாரணமா காட்டலாம். ஏன்னா selvaperunthagai போன்ற அதிகார பலமிக்கவங்களுக்கே இப்படிப்பட்ட நிலைமைன்னா சாதாரண எந்த பின்புலம் இல்லாத ஒரு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்களுக்கு என்ன மாதிரி சாதிய கொடுமைகள் அரங்கேற்றப்படும்? எனக்கு திரும்ப திரும்ப எழுதுற கேள்வி என்னன்னா, செல்வ பெருந்தகைங்கிறது ஒருத்தர் வந்து ஸ்டாலினுக்கு வந்து அறியப்பட்டவர், நினைச்சா ஸ்டாலின் பேச முடியுங்கிற உலகத்துல இருக்கக்கூடியவர், அவரையே சாதிய பாகுபாடு கொண்டு உள்ள வரமாட்டோம் அப்படின்னு மறுக்கிறாங்கன்னா எந்த பின்புலம் இல்லாத சாதாரண சாதாரண பாமர மக்களுக்கு இந்த சாதியத்தின் மூலமாக எவ்வளவு வேலை செய்வாங்க? அப்ப இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சிருக்கு. இதுவரைக்கும் திமுக தரப்புல இருந்தோ இல்ல அறநிலையத்துறை தரப்புல இருந்தோ இல்ல அமைச்சர் சேகர் பாபுவோ யாரும் எந்த விளக்கத்தையும் கொடுக்க முன்வரவில்லை. அங்கு நடைபெற்றது வருந்தத்தக்கது, அது கண்டனத்துக்குரியது. அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்போம், நாங்க சமத்துவத்தை உறுதிப்படுத்துவோம், இனிமே இது போல எங்கேயும் நடக்காது, அதற்கான உறுதிப்பாட்டை தருவோம்னு இதுவரைக்கும் முதலமைச்சரோ சேகர்பாபுவோ இல்ல அதிகாரிகளோ யாரும் வாய் திறந்து பேசல. சரி, திமுக வாய் திறந்து பேசல. இந்த திராவிட கழகம், இந்த பெரியாரியவாதிகள், இந்த பெண்ணியவாதிகள், இந்த முற்போக்காளர்கள், இந்த நடுநிலையாளர்கள், இந்த பத்திரிகையாளர்கள் அவங்களையும் வாய் திறக்கல. ஒரிசாவில வந்து பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு வந்து அன்றைக்கு குடியரசுத் தலைவராக இருந்த ராம்நாத் கோவிந்த் போறார். போறப்ப அவரையும் இதே போல அனுமதி மறுக்கிறாங்க. இந்தியாவோட முதல் குடிமகனுக்கு இந்தியாவோட முதல் குடிமகனுக்கு கோயிலுக்குள்ள போறதுல அனுமதி இல்லையா அப்படின்னு நாடெங்கிலும் கண்டன குரல் ஒலித்தது. அதே போல புதிய நாடாளுமன்ற கட்டிட திறப்பு விழாவுக்கு வந்து ஆஹ் ஜனாதிபதியான திரௌபதி முர்முவை வந்து பாஜக அழைக்கல. ஏன் திரௌபதி முர்முவை அழைக்கல? இது சனாதனம் தானே அப்படின்னு கண்டன குரல். ராம்நாத் கோவிந்த வந்து ஒரிசாவுல வந்து பூரி ஜெகநாதர் கோயிலுக்குள்ள ஏன் விடல, இது சனாதனம் தானே அப்படின்னு கேட்டாங்க. அதே போல அந்த வல்லக்கோட்டை முருகன் கோயிலின் அந்த விமான பகுதிக்கு செல்வ பெருந்தகையை அனுமதிக்காததும் சனாதனம் தான். நீங்க பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல வட மாநிலங்கள் நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கெல்லாம் கண்டனம் தெரிவிக்கக்கூடிய பெரியாரியவாதிகள் திமுக ஆட்சி காலத்தில் நடந்த இந்த அவலத்துக்கு ஏன் இதுவரை வாய் திறந்து பேசல?
ஒரு சம்பவம் ரெண்டு சம்பவம் நடக்குது. மேல் பாதியில ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்கள் கோயிலுக்குள்ள போக முடியல. அதுக்கு எவ்வளவு பாடுபட வேண்டியிருந்துச்சு. திமுக அரசு அதை பத்தி எந்த கவலையும் இல்லாம ஒட்டு மொத்தமா கோயிலுக்கு பூட்டை போட்டு முடிச்சு விட்டாங்க. கோயிலுக்கு பூட்டை போட்டா வேலை முடிஞ்சுச்சு. ஏன்னா கோயிலை திறந்து விட்டோம்னா ஒரு சாராரோட வாக்கை இலக்க நேரிடும். அவங்கள வழிபாட்டுக்கு அனுமதிச்சோம்னா, அனுமதிக்கலன்னாலும் ஒரு சாராரோட வாக்கு இழக்க நேரிடும். பொத்தம் பொதுவா கோயிலுக்கு பூட்டை போட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. அப்படி மேல்பாதி கோயிலுக்கு பூட்டை போட்டாங்க. ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, நூறு ஆண்டுக்கு முன்பாக பெரியார் வந்து கோயில் போராட்டம் நடத்தினாரு வைக்கத்துல, வைக்கம் வீரர், வைக்கம் வீரரோட வாரிசுகள் நாங்கிறாங்க. ஆனா இவங்க ஆட்சியில இந்த மேல்பாதியில ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்கள் வந்து கோயிலுக்குள்ள போக முடியல அப்படிங்கிற நிலையை உருவாக்குறாங்க. naam tamilar கட்சி அண்ணன் seeman வந்து நாங்க கோயில் நுழைவு போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு அறிவிச்ச பிறகுதான் நீதிமன்ற தீர்ப்பையே திமுக அரசு அமல்படுத்துது. நீதிமன்றமே சொல்லுது அழைச்சிட்டு போலாம்னு. அந்த நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த கூட naam tamilar கட்சி அண்ணன் seeman வந்து அழுத்தம் கொடுத்தாங்க. அதே போல தமிழ்நாட்டுல ஒரு கோயில்ல பல கோயில்ல வந்து எண்ணற்ற கோயில்ல வந்து சாதிய தீண்டாமை பாகுபாடுகள் பல கோயில்ல இருக்குது. இங்க வந்து திருவண்ணாமலை மாவட்டம் மேல் தென்முடியில இருக்கிற கிராமம். அந்த கிராமத்துல ஒடுக்கப்பட்ட அந்த ஆதிக்குடி மக்கள் வந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு, அரை நூற்றாண்டுக்கு பிறகு இப்பதான் கோயிலுக்குள்ள போறாங்க. அவங்க கோயிலுக்குள்ள போயிட்டாங்கிறதுனால கோயில் திருட்டு போட்டுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் வந்து இன்னொரு கோயில் கட்டுது. அதை இந்த அரசு கண்டிக்கவோ எச்சரிக்கவோ செய்யல. இங்க சேலம் தீவட்டிப்பட்டியில தீவட்டிப்பட்டியில வந்து கோயிலுக்குள்ள ஆதி தொல்குடி மக்கள் போயிட்டாங்கன்னு அங்க சாதிய பூசல் கலவரம், அதை இந்த அரசு கிடப்புல போடுது. இங்க பக்கம் சிவகங்கை பக்கம், சிவகங்கை காரைக்குடி பக்கம் வந்து கண்டதேவிங்கிற ஒரு கோயில்ல கோயில் தேரோட்டம், அந்த தேர் வந்து முடிஞ்சு பணியெல்லாம் முடிஞ்சு பராமரிப்பு செஞ்சு தேர் நிக்குது, வீதியில் நிக்குது. ஆனா தேரோட்டம் நடத்த முடியல, ஏன்னா சாதிய பூசல். அப்ப மதுரை நீதிமன்ற நீதிபதி புகழேந்தி கேட்டாரு, நீங்க தேரோட்டத்தை நடத்துறீங்களா இல்ல மத்திய ரிசர்வ் படை இறக்கி நான் தேரோட்டத்தை நடத்தி காட்டட்டுமான்னு கேட்டாரு. இப்ப நடத்துறோம்னா எல்லாரையும் அழைச்சு போகணும். எல்லாரையும் அழைச்சு போனோம்னா தேவையில்லாத சாதிய முரண் உருவாக்கும். அதன் மூலமாக வாக்கு நமக்கு குறைஞ்சிருங்கிறதுனால முழுக்க முழுக்க சமத்துவத்தை நோக்கமாக கொள்ளாது சாதியை வச்சு எப்படி வாக்காக நம்ம அதை பெற்றுக்கொள்ளலாம், இந்த சாதிய வாக்கு இழந்துடக்கூடாது, அந்த சாதிய வாக்கு இழந்துடக்கூடாதுன்னு அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் முழுக்க முழுக்க திமுக அரசு வேலை செய்யுது. ஆனால் அம்பேத்கரை போற்றுறோம், கொண்டாடுறோம், அம்பேத்கரும் பெரியாரும் ஒண்ணுதான் அப்படின்னு கம்பு சுத்துறாங்க. ஆனா அம்பேத்கரோட பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் வந்து இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து ஒன்னு சொல்லிட்டு போனார். ஏன்னா ஆணவ கொலைக்கு தனி சட்டம் இயற்றணும்னார். ஆணவ கொலைக்கு தனி சட்டம் இயற்றப்பட வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சார். ஆனா இன்றைக்கு வரை ஆணவ கொலைக்கு தனி சட்டம் இயற்றப்படலை. அதே போல மலக்குடி மரணங்கள்ல இந்தியாவிலே tamilnadu தான் முதலிடம். மலக்குடி மரணங்கள்ல தாத்தா பண்ண வேலையை அப்பா பண்ண வேலையை பேரன் பண்ணக்கூடாது, அதுதான் குலத்தொழில், நாங்க குலத்தொழிலுக்கு தான் ஆட்கள்ங்கிறாங்க. ஆனா அருந்ததிய மக்கள் இன்னைக்கு வரைக்கும் மழைக்கழிவை அள்ளுறாங்க, சாக்கடை அள்ளுறாங்க. அவங்க துப்புரவு பணி செய்யணும்னா முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட உபகரணங்கள் கொடுக்கப்படணும் அப்படின்னு சட்டம் சொல்லுது. மனிதனோட கழிவை மனிதன் அள்ளக்கூடாதுன்னு ரெண்டாயிரத்தி பதிமூணுல சட்டம் கொண்டு வரப்பட்டு விட்டது. ஆனா சட்டம் கொண்டு வரப்பட்ட பிறகும் அந்த அருந்ததிய மக்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் மனித கழிவை அள்ளுறாங்க. அதை தடுக்கவோ தடுத்து ஒரு மனித கழிவை மனிதன் அள்ளக்கூடிய அந்த அந்த கொடுமையை தடுத்து ஒரு எந்திர முறைக்கு கொண்டு வரவோ இல்லைன்னா அவங்களுக்கான மறுவாழ்வையோ எதையுமே இந்த திமுக அரசு செய்ய முற்படலை. ஆனா சொல்லுவாங்க இது சமூக நீதி ஆட்சிம்பாங்க, சமூக நீதி ஆட்சி. ஆனா விசிகாவோட கொடியை ஏற்ற விட மாட்டாங்க. இருக்கத்திலே சாதி வெறி பிடிச்ச கூட்டம்னா திமுக தான். வரலாறு நடிகைன்னு சொல்லலாம். ஒரே ஒரு செய்தியோட நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தோட தொடக்கத்துல அன்னைக்கு வந்து விசிகா வந்து ரெண்டாயிரத்தோட தொடக்கமா ரெண்டாயிரத்தி ஆறு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டமா இருக்கும். அன்னைக்கு விசிகா வந்து அதிமுக இருக்கு. அந்த மூவேந்திர முன்னேற்ற கழகமோ ஏதோ forward bloc, ஆ forward forward bloc வந்து திமுக இருக்கு. அப்ப ஃபார்வர்டு பிளாக்குக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுறப்ப அன்னைக்கு கருணாநிதி கொடுத்த அறிக்கை என்ன தெரியுமா? சிறுத்தைகள் அனுமதிக்கப்படலாம், சிங்கங்கள் அனுமதிக்கப்படாதா அப்படின்னு கேட்டார். அதாவது ஃபார்வர்டு பிளாக் அனுமதிக்கப்படலை அப்படின்னா அதை பேசலாம். ஆனா ஃபார்வர்டு பிளாக்குக்கும் விசிகாவுக்குமான மோதலாக அதை மாத்துகிற உள்நோக்கத்தோடு அன்றைக்கு பேசினார் கருணாநிதி. ஏன்னா இது சாதிய மனதில். அப்ப சாதியத்தை எதிர்க்கிறோம், சாதனத்தை ஒழிக்கணும்னு பேசுவாங்க. ஆனா கூட்டணி கட்சி தலைவருக்கு இங்க சாதிய அவமதிப்பு நடக்குது. இந்த கொடுமையை, இந்த இந்த சாதிய பாகுபாட்டு தீண்டாமை கொடுமையை தட்டி கேட்க வக்கு இல்லாத தமிழ்நாட்டோட முதலமைச்சர் தான் திராவிட மாடல் அரசு அப்படின்னு வீராப்பு பேசுறாரு.